இறங்கிடுங்கக்கா. சரி அக்கா, நான் இப்ப போயிட்டு வரேன். எங்க மாமியார் கிழவி வீட்டுல கிடந்து கத்திட்டே கிடக்கும். வரும்போது என்ன அலறுவல தெரியுமா?
ஐயப்ப, ஏச்சு வாங்கிட்டு தான் வந்தியா மணி?
<laughs> நேத்து இன்னைக்கு ஏசுவு, அதுதான் வருஷந்தோறும் ஏசிட்டு தானே இருக்கு. கேட்டு கேட்டு நம்மளுக்கே அலுத்து போச்சு.
<laughs> அதுவும் சரிதான். சரி ஏட்டி வா, இதுவரை வந்துட்டால எங்க வீட்ல இருந்து சாப்பிட்டுட்டு போ. மணி 2 மேல ஆகல.
என்ன குழம்புக்கா வச்சிருக்கிறிய? நான் எங்க வீட்டுல காலையில சாம்பார் தான் வச்சு மித்துடுங்க.
மீன் குழம்பு இருக்கு சின்ன பொண்ணு, நேத்து வச்சது சாப்பிடுவியா?
மீன் குழம்பா? அதுவும் நேத்து வச்சதுன்னா ருசியோ ருசியா இருக்குமாக்கா. மண்சட்டில தானே வச்சிருப்பிய?
ஆமா, என்ன புதுசா கேக்கா? மீன் வச்சா நம்ம எப்பவும் மண்சட்டில தானே வைப்போம், அதுல தான் வச்சிருக்கேன்.
அப்ப சாப்பிட்டுட்டு போயிருங்க.
ஆ, வாமா வா.
சோறெல்லாம் உங்களுக்கு இருக்குல?
இருக்கு மணி, நான் காலையில இந்த பிள்ளைக்கு காலேஜுக்கு ஸ்கூலுக்குமா கொடுத்துடுவோம்ல, அப்பமே கூட கொஞ்சம் பொங்கிரும் பாத்துக்க. சாயங்காலம் யாராவது சோறு கேட்டா தும்பா பத்தி அதுக்காண்டி.
ஆ, அப்ப போங்க சாப்பிடுவோம்.
ஆ, வா. 10 பிளவுஸையும் ஒரே நாள்ல கேட்காத, முதுகெல்லாம் வலிக்குது, ஒரு வேலையும் செய்ய முடிய மாட்டேங்குது. என்ன செய்ய, நம்மளுக்கு காசு வேணா நம்ம கொடுத்துதான் வேண்டி இருக்கு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம், சாப்பிடுவோம் போய். நம்ம வேலை செய்யறதே வயித்துக்கு தான், வயித்துக்கு போடாம இப்படி தச்சு என்னத்துக்கு? எப்ப என்ன வெயிலா இருக்கம்மா, பிப்ரவரி மாசம் தான் ஆகுது. இனி மார்ச் ஏப்ரல் மே அதெல்லாம் வந்துச்சுன்னா எப்படிதான் இருப்போமோ தெரியல. ஆ, புழுங்கி தள்ளுது. காலையிலேயே ஒருக்கா குளிச்சாச்சு, எத்தனை நேரம் குளிக்கிறது? வெளியில கொஞ்சம் காத்தாட நின்னுட்டு வருவோம். இந்த தங்கக்கா இப்ப ஹோட்டலுக்கு போயிடுறதுனால ஒரு இடமும் போய் இருக்க முடியல. இல்லைன்னா கொஞ்ச நேரம் அவி வீட்லயாவது போய் இருக்கலாம். மகேஷ பின்ன தொந்தரவு பண்ண முடியாது, சின்ன பிள்ளைய வேற வச்சிருக்கா. அவளே நேரம் கிடைக்கும் போதுதான் செத்த நேரம் உறங்குவா. அங்க போய் பாடு பேசிட்டு இருந்தா சரியா வராதுன்னு அங்கேயும் போக முடிய மாட்டேங்குது. இதுல இருந்து ஆள் எங்க? எங்க போயிருப்பாரு? அங்க எங்கேயாவது டீ கடையில நின்னு ரெண்டு டீயை குடிச்சிட்டு அங்க இருக்க ஆள்வ கூட வாய் பார்த்துட்டு நிக்கிறதுக்கு போயிருப்பாரு. வீட்டுக்கு வரட்டு, வீட்டு வேலை ஏதாவது ஒண்ணு செய்யாரா? அந்த ஆள கிடக்கு எல்லாம். இந்த நெட்டை கொக்குக்கு பைக் இங்க நிக்குது, இங்க என்ன நீ வந்தா? தங்கக்காயும் வீட்ல இல்ல, யார தேடி வந்திருப்பா? ஒருவேளை மகேஷ் வீட்டு போயிருப்பாளோ? ஒருவேளை தங்கக்கா வீட்டுக்கு வந்திருப்பாளோ? போய் பாப்போம். வீடு திறந்து கிடக்க ஆள்வள உனத்தையும் காணல. உள்ளதான் இருக்காவளா என்னதான் தெரியலையே. ஏன் நெட்டை கொக்கு? மக்கங்க அடுத்தல இருந்து சாப்பிடுவோமா இல்ல நாங்க முன் ரூமுக்கு போயிருவோமா?
ஏக்கா, சோறு கண்ட இடம் தான் சொர்க்கம் வந்துடுங்க. நாங்க இருந்தாச்சு, இதுலயே வைங்க, அப்படியே சாப்பிட்றேன்.
வைக்க வைக்க. என்னங்க, என்ன நடக்குது?
என்ன இது இப்படி வாரவள தெரியல. மோப்பம் தான் பிடிப்பாவளோ.
வா வசந்தா, சாப்பிட்டு போற. நீ சாப்பிட்டியாம்மா? சாப்பிடலக்க, துணி துவைச்சிட்டு கிடந்தேனா, அந்தால லேசா முதுகு வலிச்சு வெளியே கொஞ்சம் காத்து வாங்கலான்னு வந்தேன். அந்தால இவளுக்கு பைக் அங்க நின்னு பார்த்தேனா அந்தால ஓடியாரேன். கொஞ்சம் சாப்பிட்டியாம்மா? என்ன குழம்புக்கு வச்சிருக்கிறிய? மீன் குழம்பு. அப்படியாக்க, இன்னைக்கு எங்க வீட்ல தயிர் தான், அதை தான் ஊத்தி சாப்பிடணும்னு இருந்தேன். நல்ல நேரத்துக்கு மீன் குழம்புன்ட்டேல. அப்ப கொஞ்சம் சோற போட்டு வரட்டா? நீங்களே கொஞ்சோண்டு தானே சோறு வச்சிருப்பிய. என்ன சாப்பிட்டு என்ன இருக்கு? பொங்கி கிடல, அதுல என்ன இருக்கு? வேண்டாங்க, வீட்ல பொங்கின சோறெல்லாம் மாதிரி வேஸ்ட் ஆயிரும்ல, அதை போய் எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா, அப்ப போய் எடுத்துட்டு வா. ஆ.
எக்க, இவியலுக்கெல்லாம் என்னத்துக்குக்கா இப்படி எல்லாம் செய்றிய?
யாமினி?
அவிய வீட்டு வேலை இப்படி மீன் கறின்னு ஏதாவது எடுத்தா ஏதாவது உங்களுக்கு தாராவளா?
ஒவ்வொருத்தவிய குணம் ஒவ்வொரு மாதிரி இருக்கமா. அவளுக்கே கறி நல்லா பிடிக்கும்ல, அதனால அவளே சாப்பிடுவாங்களா இருக்கும். அதுக்குன்னு நான் கொடுக்க முடியாம இருக்க முடியுமா? அவள மாதிரி நம்மளே இருந்தா அவளுக்கு நம்மளுக்கு என்ன வித்தியாசம்?
அடிக்கடி சொல்லிட்டு தான் இருக்கேன், நல்ல வேலையா இருக்கணும். ஆனாலும் ரொம்ப நல்ல வேலை ஒண்ணும் இருந்துடக்கூடாது. உங்க அம்மா அப்பாக்கு நீங்க பிறந்தோன்னே தெரிஞ்சிருக்கும் உங்க மனசு தங்கம்னு. அதான் உங்க தங்கமான மனசுக்கு தங்கம்னு பேர் வச்சிருக்காவ.
சரி சரி போதும், மீன் குழம்பு தான் தாரே, ரொம்ப ஐஸ் வைக்காத.
ஏக்கா என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டீல?
எக்கு வந்துட்டேன்.
வராதுங்கன்னு சொன்னா மட்டும் போவே புரியதுல இருங்க.
உனக்கு ஏன் எங்க வலிக்கும் உனக்கு? நான் தங்கக்கா வீட்ல வந்து நிக்கேன், உனக்கு என்ன? நீ வந்து திங்கதானே வந்திருக்க, அள்ளி போட்டு போவாயில. தேவையில்லாம அது இதுன்னு என்ன போட்டு பேசாத பத்துக்க. நெட்ட கொக்கு
நெட்ட கொக்கா வாயை கிழிச்சு போட மாட்டேடுங்க. எங்க அம்மா அப்பா அழகான பேர் வச்சிருக்காவ மினின்னு. நெட்ட கொக்குன்னு கூப்பிடியாவ?
பேர் பாருங்க, மினி குனின்னு ஆளா அவளா. நீ சண்டை போடாதங்க, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க இருந்து.
உங்க அம்மா நல்ல பேர் வச்சிருக்காவல்ல, வசந்தா குசந்தான்னு பியார பாரு. உங்க பேரு நல்லா இல்லனே.
எடி சும்மா இருங்க. பாருங்க அக்கா, நான் வந்து நிக்க உங்களை வரேன்டான்னு சொன்னாலும் வரதானே செய்வியேன்னு சொல்லியா? எவ்வளவு இது இருக்கும் பாருங்க, கொழுப்பு.
நீங்க சாப்பாட வைங்க, சாப்பிட்டு கொஞ்சம் கோவத்தையாவது தணிக்கட்டு.
எனக்கு தெரியும் டி, மீன் குழம்பு விட்டு நீ என்ன எந்திரிச்சு போவா, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில இங்கதான் வருவான்னு தெரியும்.
வைங்க.
அதுல இருவசந்தா ஆ இருக்கேங்க. சோறு குழம்பு எல்லாத்தையும் கீழே இறக்கி வச்சாச்சு. எவ்வளவு வேணுமோ எடுத்து போட்டு சாப்பிடுங்க. மீன் எல்லாம் எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுடுங்கம்மா.
எக்க எனக்கு தட்டு எடுத்து வைக்கல.
அங்க மேலதான் இருக்கு, மீன் எடுத்துக்க.
ஆட்டுக்கா நீங்க எங்க போறீங்க?
நீங்களும் எங்க கூட உட்காந்து சாப்பிடலாம்ல. கொஞ்சம் மீன் வாங்கி வச்சிருக்கேன் மத்துக்க, அதை பொரிச்சு தரேன் டி. நல்லா இருக்கும் பத்தியா? சாப்பிட்டே இருங்க, பொரிச்சிருக்கேன்.
அதுக்குதான் புரியல. அப்ப போங்க போங்க.
என்ன மீனுக்கு? பாறை மீனுமா. இதே காலையில வாங்கிட்டு வந்தா பத்துக்க. இது சால மீனை போட்டு குழம்பு வச்சுனா பாறை மீனை பொரிக்கலாம்னு எடுத்து வச்சேன். ஆளுக்கு ஒவ்வொன்றா பொரிச்சு தர சாப்பிடுங்க. ஆ சரிக்கா, மீனை எடுத்துட்டு வந்துறியே.
ஆ முதல்ல தட்டு எடுத்து சுவாத்த படுத்து போ, கொலை பசியா இருக்கு.
கழுவி சுத்தம் பண்ணி வச்ச மீனாலும் பொரிக்க முன்னாடி ஒரு ரெண்டு தண்ணி கழுவிடுவோம். அவ்வளவு அங்க சாப்பிட்டுட்டு இருக்கனால அங்க வெளியே கழுவிட்டு போயிருவோம். ஒரு ரெண்டு தண்ணி அலசிட்டு போயிருவோம். சுத்தமா கழுவியாச்சு, போதும்.
தங்கக்கா வைக்க மாதிரி மீன் குழம்பு இந்த உலகத்துல யாரால வைக்க முடியாதுமா.
ஆஹா, என்ன ருசி என்ன ருசி. பொறுமையா சாப்பிடுங்க டீ, மீனை பொரிச்சு தந்துறேன். சாப்பிட்டு முடிச்ச பிறகு கொடுத்தா கூட நாங்க சாப்பிடுவோங்க, நீங்க போறீங்க.
ஆமாக்கா, பொரிச்ச மீன் சும்மா கொடுத்துங்களாமே.
அப்பனா சாப்பிடுங்க. மீனுக்கு மசாலா தடவி. ஏக்க, மீன் பொரிக்கிறதுக்கு என்ன மசாலாக்கா போடுவிய? இந்த மசாலா அந்த மசாலா எல்லாம் கிடையாதுமா. சும்மா மஞ்சள் பொடி வத்த பொடி போட்டு பொரிச்சாலே சூப்பரா இருக்கும், உப்பு போட்டு. ஏக்க, மஞ்சள் பொடி வத்த பொடி போட்டு தான் இவ்வளவு மணமா இருக்கு. எங்க வீடு வர கம கமான வணக்கங்க. நீங்க மீன் பொரிச்சா அப்படிதான் போட்டு பொரிப்பேன், அதே நல்ல மணமா தான் இருக்கும். ஆனா சிக்கன் சாப்பிட்டு இது மாதிரி இருக்கணும் அப்படின்னா இப்படி மீன் மசாலான்னு கிடைக்கல, அது ஏதாவது ஒண்ணு வாங்கி போடுவோம் பாத்துக்க.
இந்த கம்பெனி தான் போடுவீலக்கு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது மினி, ஏதாவது ஒரு மசாலா வாங்கி போட வேண்டியதான்.
நானும் ஒரு நாள் இப்படி பொரிச்சு பாக்கணுங்க. எங்க மாமியார் கல்வியை இம்ப்ரெஸ் பண்ணணும்ல.
நீ என்ன செஞ்சாலும் உங்க மாமியாரை இம்ப்ரெஸ் பண்ண முடியாது டி.
உங்க வாயில பினாயில ஊத்த.
ஊத்து, என்ன அது மட்டும் தான் குடிக்காம இருக்கேன். ஒரே சண்டாமா ரெண்டே இருக்கான்.
ஏக்கா அவிய கிடக்காத. ஆமா, எலுமிச்சம்பழம்லாம் போட்டு ஊற வைப்பீங்களா இதெல்லாம்?
ஊரையும் வைக்கண்டா, கொவரையும் வைக்கண்டா. அந்த ஆள மசாலா தடவி உடனே பொரிச்சு எடுத்துற வேண்டியதா. எலுமிச்சம்பழம்லாம் ஒண்ணும் சேர்க்க மாட்டேமா.
ஆ, நீங்க மசாலா தடவி அழக பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்குக்க.
எக்கா அப்ப பச்சையா கொடுங்க, அப்படி தின்றுவா.
ஏன் ஸ்டைல் முடி அடிக்கடி சாப்பிட்டு பழக்கமா அப்படி?
ஆ, பாட்டி, என் பிள்ளைகளுக்கு மேல இல்லாட்டி இருக்கிறீங்க நீங்க. அவ்வளவுதான் சாப்பிடும்போது சண்டை போடுறே கிடப்பாளுவ. நீங்க அதுக்கு மிச்சமெல்லாம் சண்டை போடுறீங்க.
ம், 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 சாப்பிட்டு முடிச்சிட்டு இருக்குவலா இருக்கு.
என்னது இருக்கு பண்டமா? எம்மா முறைக்கா, அமைதியா இருந்து சாப்பிட்டு போயிருவோம். என்ன இதே பைக் சத்தம் மாதிரி கேக்குது? வந்துட்டாவ்ளோ? போய் பாப்போம்.
ஆ ஆமா சார். ஆ ஓகே ஓகே, நாளைக்கு பேசிக்கலாம். ஆ.
ஐவி வந்திருக்காவ. எங்க?
என்ன ஆள் உறங்கலையா? முழிச்சுதான் இருந்தோ?
இப்பதாங்க போய் படுத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு நீங்க வருவீன்னு ஒரு வார்த்தை என்று சொல்லலையே.
இப்பதான் லீவ் போடலான்னு யோசிச்சு ஒரு ஹாஃப் டே.
ஏங்க என்ன வெளிய எங்கேயாவது கூட்டிட்டு போக போறீங்களோ?
கூட்டிட்டு போனேன்னு ஆசைதான். காய்ச்சல் அடிக்கல லீவ் போட்டிருக்கேன், எங்க போகுதுக்கு?
காய்ச்சல் அடிக்குது.
ஆமா, லைட்டா அடிக்குமா.
லைட் அடிக்குவா? எங்க நல்லா கொதி கொதின்னு கொதிச்சு கிடக்கு. நீங்க ஆஸ்பத்திரி போயிட்டு அந்தால வந்திருக்க கூடாதா?
போலாம் போலாம், சாப்பிட்டுட்டு மெதுவா போலான்னு வீட்டுக்கு வந்தேன். ரசம் ஏதாவது இருக்கா? சாப்பாடு கொஞ்சம் வையன் சாப்பிட்டேன்.
ஆ இருக்கு, வாங்க போட்டு தரேன்.
ஆ சரிம்மா.
என்ன இப்படி திடீர்னு காய்ச்சல் வந்து?
காலையிலே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு சிந்து. சரி போயிடலான்னு பார்த்தேன், ஆனாலும் இப்படி காய்ச்சல் வந்துட்டு.
சளி எதுவும் இருக்கோ?
லைட்டா தொண்டை வலிக்கு பத்துக்க.
ஆ அதான் காய்ச்சலும் வந்திருக்கோம், இனி சளி பிடிக்கும்.
நீ கொஞ்சம் எதுக்கும் ஒதுங்கே இரு, கன்சூ வேற இருக்கா. இந்த நேரத்துல சளி பிடிச்சுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆமா அதுவும் சரிதான். நானும் யார் பக்கத்துல இருந்து சளி பிடிச்சி பக்கத்துல இருந்தேன் நீங்க, எனக்கும் சளி ஈஸியா ஒட்டிடும். சரி நான் போய் சோறு போட்டு எடுத்துட்டானே.
ஆ சரிம்மா. சிந்து சொத்தால போடு.
ஆட்டு.
இம்மா இந்த கம்ப்யூட்டர்ல இருந்து வேலை செய்து என்ன முதுகுலைவு. அது இந்த காய்ச்சல் ஏதாவது வந்தனா அவ்வளவுதான், தலையும் வலிக்கு.
எங்க மருமகனுக்கு பைக் நிக்க பாத்தீங்களா? எங்க மருமகனுக்கு பைக் நிக்க பாத்தீங்களா? வேலைக்கு போயிருக்கிறத தானே காலையில ஃபோன் பண்ணும்போது சொன்னேன். வீட்டுக்கு வந்துட்டாவ்ளோ?
தெரியல விஜயா, ஒருவேளை சாப்பிட ஏதாவது வந்திருப்பாவளா இருக்கும். சிந்து தனியா இருக்கால, அதனால பார்க்க வந்திருப்பாவ. உள்ள போய் பாத்துக்கிடலாம் வா.
ஆமா அப்படியே தான் ஏதாவது இருக்குமா இருக்கும். சரி போவோம். சாப்பாடு போட்டு வரதுக்குள்ள படுத்து உறங்கியாச்சு. மக்களே, எம்மா
சிந்துமா
எப்ப வாங்கப்பா வாங்கம்மா, எப்படி இருக்கிறீ ரெண்டு பேரும்? நல்லா இருக்கும் மக்கா, நீ எப்படி இருக்கா? மருமகன் என்ன படுத்திருக்காவ? அவியில கொஞ்சம் உடம்பு சரியில்லையாமா, இப்பதான் வீட்டுக்கு வந்தாவ. அதான் சாப்பாடு போட்டுருவான்னு சொன்னாவ. நான் போய் போட்டுறதுக்குள்ள படுத்து உறங்கிட்டாவ. நீங்க உட்காருங்க, நீங்க சேர் எடுத்துட்டு வரேன். நீ இதுல இரு மக்கா, நாங்க சேர் எடுத்துக்கிறியோம்.
ஆமா, விருந்துக்காரவில வரவேற்க மாதிரியே எங்களை வரவேற்கணும். உன் அம்மா அப்பா தானே மக்களே.
நீ வேலை செய்ய நாங்க விடுவோமா? என்ன மக்களே, இது என்னதுமா?
இன்னைக்கு ஒரு கல்யாண வீடு பத்துக்க. உங்க பெரியம்மா தான் பிரியாணி பாயாசம் எல்லாத்தையும் அள்ளி சிந்துக்கு போய் குடுன்னு சொல்லிட்டு கொண்டு தந்திருக்கா பத்துக்க பையில. அதனாலதான் சரி உன்ட்ட கொடுத்துட்டு வந்துருவோமேனு அந்த கையோட இப்படி வாரோம். கல்யாணம் யாருக்குமே நம்ம ஊர்லயா? ஆமா, சேவியர்னு சொல்லிட்டு ஒருத்தர் உண்டு தெரியுமா? அவிய மவளுக்கு. அவிய மொவானா சகாயமே இருக்கா? ஆ, அந்த பிள்ளைக்கு தான்.
உனக்கு தெரியுமா மக்கா எல்லாரையும்?
தெரியும் போய், என் வயசு தானே. உன் கூடயே மக்கா ஸ்கூல்ல படிச்சா? இல்ல இல்ல, அவ வேற ஏதோ ஸ்கூல்ல படிச்சாம. ஆனா தெரியும், நம்ம ஊர் தானே. ஆ, அந்த பிள்ளைக்கு தான் கல்யாணம். அதுக்கு தான் எல்லாரும் போயிருந்தோம். உங்க பெரியம்மா தான் நீ வாய வயிறுமா இருக்கிறியா, எதனால திங்க ஆசைப்படுவியா, அந்த எல்லாத்தையும் கட்டி தந்த பத்துக்க. பால் பாயசம் பார்த்தோம்னு உனக்கு ஞாபகம் வந்துட்டாம்டி அவளுக்கு. ஐ, பால் பாயசம் இருக்கு. ஆமா மக்கா, உள்ள இருக்கு, எடுத்துக்க. ஆ சரிம்மா. என்ன நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டுட்டேம்மா, இப்பதான் சாப்பிட்டு முடிச்சேன். கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்திருக்க கூடாதா? பரவாயில்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடு. ஆ சரிம்மா. எப்ப என்ன நீங்களே சேர்லாம் எடுத்தாச்சு?
அதுல என்ன மக்கா இருக்கு? அந்த பையன் கொண்டு வச்சுட்டு வா, நான் இதுல இருக்கேன்.
ஆ சரிப்பா.
என்ன விஜய், ஒரு சேர்ல உட்காரு.
ஆ கொண்டாங்க. நீங்களும் அதில் இருங்கங்க.
ஆட்டாடு மருமவ என்ன உறக்கம் பத்தியா?
ஆமா, நம்ம வந்தது கூட தெரியலையே. மக்களே, மருமகனுக்கு என்ன பண்ணுது? உடம்பு சரியில்லைன்னு சொன்னா காய்ச்சலா? ஆமாம்மா, காய்ச்சல்னு சொன்னாவ. எழுப்பி இந்த சாப்பாடு மட்டும் கொடுத்துறியேன்னு. ஆ குடு குடு. எங்க எங்க எந்திரிங்க.
என்ன சிந்து, சாப்பாடு போட்டுட்டியா?
ஆ போட்டுட்டேங்க. எங்க அம்மா அப்பாலாம் வந்திருக்காவ.
அம்மா பையா?
ஆமா, எந்திரிச்சு பாருங்க.
மாமா. ஆ என்ன மருமோனே, உடம்பு சரியில்லைன்னு சொன்னா பரவாயில்லையே, இப்ப ஆஸ்பத்திரிக்கு ஏதாவது போனீங்களா? இல்ல மாமா, இனிதான் போகணும், சாப்பிட்டுட்டு போலான்னு பார்த்தேன். அண்ணா சாப்பாடு போட்டு வச்சிருக்கா பாருங்க, எடுத்து சாப்பிடுங்க. ஆ சாப்பிடி. எத்தே நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆமா மருமகனே, நீங்க போய் சாப்பிட்டுட்டு வாங்க.
ஆ சரி தே.
சிந்துமா. ஆ என்னம்மா? அவி சாப்பிட போயிருக்காவலாட்டி கூட போய் நில்லு, ஏதாவது வேணும்னா எடுத்து கொடுக்கணும்ல. ஏம்மா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க தான் அப்படியே அப்பாவுக்கு பணிவிட செஞ்சுட்டு இருப்பீங்க. அவிய அவிகளுக்கு என்ன தேவையோ எல்லாம் போட்டு அவிகளுக்கு சாப்பிட்டுக்கிடுவாவ. சோறு கூட என்கிட்ட போட்டு கேட்க மாட்டாவுமா. இன்னைக்கு அவிகளுக்கு உடம்பு சரியில்லானாலும் அந்த படுத்துக்கிட்டு சோறு போட்டுருவான்னு. இல்லைன்னா அவியிலேயே போய் போட்டு தும்பாவ. அப்படிலாம் எதிர்பார்க்கவே மாட்டாவுமா. புருஷன் சாப்பிடும் போது பொண்டாட்டி பக்கத்துல நின்று என்னென்ன வேணும்னு கேட்கணும்னு சொல்லி தான் எங்க பழக்கம். நீ என்ன புதுசா பேசிட்டு இருக்க? அதெல்லாம் உங்க காலமே, எங்க காலத்துல எல்லாம் மாறி போச்சு. நாமளாம் ஒரு நாள் கூட கிட்ட நின்னு என்ன வேணும் யாது வேணும்னு கேட்க மாட்டேன். நானும் ஒரு தட்டுல சோறு போட்டு வந்து உட்காந்து சாப்பிட வைய கூட இருந்து ஏதாவது வேணும்னு நான் தான் அவையில எழுப்பி அதை எடுத்துட்டு வாங்கப்பான்னு சொல்லுவேன். அதையே எடுத்துக்கொண்டு ஊத்துவாவ. <laughs> என்னமா நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
விஜயா, இப்போ உள்ள பிள்ளைகள் எல்லாம் முன்னாடி மாதிரி கிடையாது விஜயா.
ஆமாங்க, இப்போ உள்ள பிள்ளைகள் ஒரு துணிசாதான் இருக்குது. ஆனா இது நல்லா தான் இருக்கு பார்த்துடுங்க. நம்ம என்னத்துக்கு அவையில கிடந்து பணிவிட செஞ்சு வைக்கணும்? சுவார் பொங்கி வைக்கிறதுக்கானதா மாதிரி எடுத்து திங்கிறதுக்கு வாயிலேயே கொண்டு கொடுக்கணும். நானும் இனி சுவாரெல்லாம் செஞ்சு அந்த டைனிங் டேபிள்ல தூக்கி வச்சுட்டு போய் படுத்துருவேன். தேவனா வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன் பாருங்க.
போச்சா சிந்து, நல்லா சொல்லி கொடுத்துட்டா அவங்க அம்மிட்ட. அவ சும்மா ஆடுவா, நீ வேற இப்படி சொல்லி கொடுத்துட்டியா? இனி அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவா பாரு.
ஏன் இப்போ உங்களுக்கு எடுத்து சாப்பிட என்ன? அம்மா தான் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கணுமோ?
அப்படியே பழகிட்டுமா, அவ கையால சாப்பிட்டே நல்லா இருக்கும்.
என்னடா அள்ளி தந்தா சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க என் கையில சாப்பிடுறதுக்கு?
நீ அந்த பாசத்தோட பரிமாறுவாள விஜயா, அதுதான் ரொம்ப பிடிக்கும். அதுக்காண்டி தானே உன்கிட்ட கேட்காது, ஏன் போட்டு திங்க தெரியாமையா?
ஏம்மா அப்பா எப்படி சமாளிக்காவ பத்தியிலாமா? சவுடால அவ்வளவா தெரியுமாக்கா, இனி இருக்குவளா அவருக்கு.
சரி சிந்து, அதுல இரு.
நீங்க வந்த சந்தோஷத்துல கையும் ஓடல காலும் ஓடல. இப்ப மட்டும் அத்தை வீட்ல இருந்தா சந்தோஷப்பட்டிருப்பாவ.
அவ இப்ப டெய்லி வேலைக்கு போயிருவாவளோ? நீ ஒத்தைக்கு தான் வீட்டுல இருக்கியம்மா?
ஆமாப்பா, போயிட்டு ஒரு 4-5 மணிக்கெல்லாம் வந்துருவாவ. மக்களே, காலையில எத்தனை மணிக்கு போவ? ஒரு 9 மணிக்கு போயிருவாமா.
அதுக்கப்புறம் வீட்டுல ஒத்தையில தான் இருப்பியோ?
ஆமாப்பா, அதுக்கு என்ன, அதான் பக்கத்துல உள்ள வீடு இருக்குல்ல.
அதுக்கு இல்ல சிந்து, இப்ப இப்படி கன்சீவ் வேற இருக்கா, அடிக்கடி வாமிட் வரும், எதுவும் சாப்பிட பிடிக்காது, தலை சுத்தம். இந்த நேரத்துல கூட இருந்து ஒரு ஆள் பாத்துக்கிடணும்ல. உங்க மாமியார் இப்படி வேலைக்கு போயிட்டா நீ ஒத்தையில இல்லாம இருப்பா?
வாமிட்லாம் அப்படி ஒண்ணும் வரலப்பா ரொம்ப பெருசா. ஏதாவது பிடிக்காத சாப்பிட்டாதான் ஒரு மாதிரி கொமட்டுது. எடி ஆ இப்பமெல்லாம் ஒண்ணும் வாந்தி வராது, இன்னும் கொஞ்ச நாள் கழியணும், அப்பந்தான் ரொம்ப வாந்தியா இருக்கும். உனக்கு இப்போ ஒண்ணும் தெரியாது சிந்து, ஒரு 10-15 நாளைக்கு நம்ம வீட்ல வந்து இருந்துட்டு போலாம்ல, ஒரு 3 மாசம் கழியது வர. எம்மா அவிலெல்லாம் விட்டுட்டு தனியால அவ்வளவு நாள் என்னால இருக்க முடியாதுமா, நான் ஒண்ணும் வரல. மக்களே, இப்ப நீ வரணுங்கிறதுக்காக நாங்க சொல்லல, வீட்ல யாரும் இல்லாம தனியால இருக்கா, ஏதாவது ஒண்ணுன்னா உனக்கு யார் சப்போர்ட் பண்ணுவா? அதெல்லாம் பாத்துக்கிடுவோமா.
அப்பா சொல்லியதை கேளு மக்களே, ஒரு 3 மாசம் அவ்வளவுதான், நாள் கடகடன்னு போயிரும். 2 மாசம் இப்ப உனக்கு முடிய போகுது, இன்னும் ஒரு மாசம் போல தானே இருக்கும். வந்து நில்லா நம்ம வீட்டுல.
ஏன்ப்பா இப்படி கட்டாயப்படுத்திட்டே இருக்கிறிய?
வா, நல்லதுக்கு தானே மக்களே சொல்லியும். அங்க உனக்கு அங்க வேற யார் இருக்கா? நாங்க 2 பேர் தானே அங்க வீட்டுல இருக்கோம், வந்து இரு, ஒண்ணு இல்ல.
அங்க வரதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. இங்க எங்க அத்தை மாமா மாதிரி இந்த பிள்ளைகளு மாதிரி இவிய எல்லாரும் அப்படி ஜாலியா இருக்கும்போ இதை விட்டுட்டு அங்க வந்து ஒத்தையில இருக்க சொல்றிய. உனக்கு அப்ப இங்க பிடிச்சு போச்சு அப்படிதானே? அங்க இனி வரமாட்டியோ? அப்படி இல்லம்மா, வேற வழியே இல்ல, வந்துதான் அவன்னா வரதான் செய்வேன். டெலிவரிக்கு என்ன அங்கதானே வருவேன். அதுக்கு வருவான் எங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு 3 மாசம் வந்து நில்லு, நான் ஒண்ணும் வரமாட்டேன். நீ வரவே வேண்டாம், அங்கே இரு. ஒத்தாசைக்கு ஒரு ஆள் இல்லையே வரட்டுன்னு பார்த்தா இவ ரொம்ப தான் பேசிட்டு இருக்கா.
விஜயா, நீ எதுக்கு இங்க வந்து கத்திட்டு இருக்கா? மாப்பிள்ளை வேற வீட்டுல இருக்காவ.
பாருங்கப்ப. ஏங்க நீங்க எந்திரிச்சு வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஏன்?
பிள்ளை கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு நம்ம தான் அங்கிருந்து ஒவ்வொரு நாளும் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா அவளுக்கு இங்க சந்தோஷமா தான் இருக்கா. அவ ஒண்ணு நம்ம வீட்டுக்கு வராண்டா.
சரி, நீ கொஞ்ச நேரம் கோவப்படாம இரு. சிந்துமா, உனக்கு வரணும்னு தோணுச்சுன்னா வா, இல்ல நானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவேன்னு சொன்னா இங்கே இரு, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லைன்னு. அம்மா ஏதோ கோவத்துல சொல்லியாமா, உன் மேல அவ்வளவு பாசம் உண்டுல அவளுக்கு. ஒவ்வொரு நேரமும் சொல்லிக்கிட்டே இருப்பா, பிள்ளை ஒத்தையில இருந்து என்ன செய்யாலோ என்ன செய்யாலோன்னு. அந்த கோவத்துலதான் இப்படி பேசியா.
ஆ சரி இப்போ எனக்கு புரியுது.
சரி, நாங்க இப்ப போயிட்டு வரோம்.
ஆ வாங்க.
போமா விஜயா?
ஒரு ஹஸ்பண்ட் வீட்ல இருக்கேன்னு சொல்றது தப்பா? அம்மா புரிஞ்சுக்கிட்டே மாட்டேங்காவ, இப்படி கோவப்பட்டு போறவ. என்ன நீ கோவப்பட்டு போவட்டு, இதுதான் என் வீடு, நான் இங்கதான் இருப்பேன். இனி அதான் அம்மா வீடு தானே, எப்ப மாதிரி தான் விருந்து வீடு மாதிரி போயிட்டு வர முடியும். அங்க வா அங்க வான்னா மாதிரி இவரை விட்டுட்டு நான் என்ன நீ வரதுக்கு? இதே இது இவியல என் கூட வந்து இருந்தா நான் சந்தோஷமா அங்க வந்து இருப்பேன். அவியில விட்டுக்கிட்டு என்னால இருக்கவே முடியாது. ஒரு 2-3 நாளைக்கு என்ன கஷ்டமா இருந்து போன தடவை.